ஜோதிடத்தில் நம்ம நிறைய விதிகள், விதி விலக்குகள் அனைத்தும் இருக்குது. அந்த மாதிரி ஜோதிடத்தில் பல நுணுக்கங்களை நம்ம கற்றுக்கலாம். இப்போ இந்த லைவ் வந்து ஜோதிடத்துக்கான உங்களுடைய பலன்கள், எதிர்கால பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு அமைப்பு தான் இந்த லைவு. இந்த லைவில் யாராவது உங்களுக்கு ஜோதிடத்தை பற்றி உங்களுடைய ஜாதகத்தில் என்னென்ன பலன் வேணும்னு நீங்கள் இலவசமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்கான கமெண்ட்டை நீங்கள் கீழே கொடுத்தீங்கன்னா அதுக்கான பதில் உங்களுக்கு இப்போவே கிடைக்கும். அதனால் யார் யாருக்கு என்னென்ன, சில பேர் கவர்மெண்ட் ஜாப்பு கேட்பாங்க, சில பேர் கல்யாணம் எப்போ ஆகும்னு கேட்பாங்க, லவ் மேரேஜ் எப்போ ஆகும்னு கேட்பாங்க. அந்த இதுக்கெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அந்த அமைப்பு தான் இப்போ இந்த லைவ் உங்களுக்கு போட்டிருக்கு. தற்போது கிரக நிலைகள் பார்த்திங்கன்னா, சந்திரன் வந்து மகர ராசியில் இருக்கிறார், ராகு வந்து கும்பராசியில் இருக்கிறார். இன்னும் 2 நாட்களில் கிரகணம் வரக்கூடிய அமைப்பு இந்த கோச்சார ரீதியாக இருக்குது. அதனால் இந்த கிரகணம் என்ன மாதிரி பலன்களை செய்யும் அப்படின்னா, கிரகணம் வந்து ஒரு மன சஞ்சலம் ஏற்படும், ஒரு மனக்கவலை ஏற்படும், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமை இருக்கும், எல்லாத்துலேயும் தடை தாமதம் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படும். அதுதான் வந்து இந்த கிரகணம் ஆகக்கூடிய அமைப்பு. இன்னும் 2 நாளில் கிரகணம் ஆக போகுது. அந்த கிரகணத்தினால உங்களுக்கு என்னென்ன பலன் இருக்குது அப்படின்றது வந்து நீங்களே பார்க்கலாம். அந்த கிரகணத்துக்கு போது எப்படி என்னென்ன பலன்கள்லாம் நடக்குது, என்னென்ன சேஞ்சஸ்லாம் நடக்குது. ஸோ ஒவ்வொரு வானியல் நிகழ்வுகள் நடக்கும்போதும் உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு வந்து இருக்கும். ஜோதிடத்தில் இன்னும் பல விதிகள், விதி விலக்குகள், ஜோதிடத்தில் பல அமைப்புகள் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவம் இருக்குது. குரு பகவான் வந்து குழந்தையை கொடுக்கக்கூடியவர், பணத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல கல்வியை கொடுக்கக்கூடியவர்.
அந்த அமைப்பு தான் இப்போ ஜாதகத்தில் ஒவ்வொருடைய ஜாதகத்துலேயும் இருக்குது. நீங்கள் தாராளமாக ஜாதகத்தில் இப்போ கமெண்ட் போட்டு உங்களுக்கு ஜாதகத்துடைய பலன்கள், இலவசமாக பலன்கள் நீங்கள் தெரிவிக்கலாம். அந்த அமைப்பு இப்போ ஜாதகத்தில் உங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் வந்து ஜாதகத்தை உங்கள் டேட்டா பர்த்து, டைமு அப்படின்றத கமெண்ட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு இதற்கான பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல துல்லியமான பலன்களை உங்களுக்கு சொல்ல நான் காத்திருக்கேன். இது வந்து பொது கிடையாது, ராசியை மட்டும் வச்சு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் கிடையாது. அதனால் உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமு, உங்களுடைய இடம் துல்லியமாக நீங்கள் கொடுங்க. அதற்கான பலன்களை நம்ம கணிச்சு நம்ம சொல்லலாம். அந்த அமைப்பு தான் இப்போ நடக்குது. அதனால் ராசியை மட்டும் வச்சு பொது பலன் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி இது கிடையாது. கன்னி ராசின்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. கன்னி ராசிக்கு பொது பலன் பார்த்தீங்கன்னா, இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அந்த சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருந்தாவே வந்து கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி ஏற்படும், தொலைதூர பயணங்கள் ஏற்படும், வேலையில் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த அமைப்பெல்லாம் இப்போதைக்கு இருக்குது. அதுதான் வந்து இப்போ கன்னி ராசிக்கான பொது பலன். இருந்தாலும் ஜாதகத்தை போட்டால் தான் நம்ம வந்து பலன்கள் தெளிவாக சொல்ல முடியும். அதனால் உங்கள் டேட்டா பார்த்து டைமு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதற்கான பலன்கள் நாங்கள் சொல்லுவோம். 3 பேர் லைவில் இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட பலன்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம்.
இது வந்து ஜோதிடத்துக்கான லைவ் தான். இது நம்ம மற்ற லைவ் கிடையாது. அதனால் ஜோதிடத்துக்கு ரீதியாக நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இதை பற்றி நான் பலன் சொல்லுவேன். தமிழரசன் ராஜு, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.
அது வரைக்கும் ஜோதிடத்தில் சில தகவல்களை நான் சொல்கிறேன். ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான கிரகம் வந்து சூரியன். அந்த சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் மற்ற கிரகங்கள்லாம் பிரதிபலிக்குது. சந்திரன் கூட சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் அதனுடைய பிரதிபலிப்பை இந்த பூமிக்கு கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இந்த சூரியன். ஸோ சூரியன் தான், அதாவது இந்த ஜாதகமே வந்து சூரியனுடைய மையப்பகுதியை வச்சு தான் நம்ம ஜோதிடம் சொல்கிறோம். அதாவது சூரிய மைய கோட்பாடு, சோலார் சிஸ்டம் தான் இந்த ஜாதக கட்டம். சந்திரன், இப்போ சந்திரன் ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் ஒரு தாய்க்காரகன். சந்திரன் வந்து ஒரு தாய் உள்ளம் கொண்ட ஒரு கிரகம், கருணை உள்ளம் கொண்ட கிரகம். சந்திரன் தான் எல்லாத்துக்கும் ஒரு மூல கிரகம். இந்த மற்ற கிரகங்களுடைய ஒளியை வாங்கி நம்மளுக்கு தூய ஒளியை கொடுக்கக்கூடியது சந்திரன் தான். அந்த சந்திரனுடைய வளர்பிறை தேய்பிறை அப்படின்ற அமைப்பு தான் இருக்கும். சந்திரன் அதாவது பௌர்ணமி அமைப்பில் பிறக்கிறவங்களுடைய வாழ்க்கை மிக பிரமாதமாக இருக்கும். அமாவாசை அமைப்பில் பிறக்கிறவங்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் லோ லெவலில் இருக்கும். அந்த அமைப்பு தான் ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புலையும் இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேள்வி கேட்கலாம். நாளைக்கு 11 மணிக்கு லைவ் போடலாம். யாராவது ஜோதிடத்துக்கு தேவையான தகவல்கள் வேணும் அப்படின்னா இந்த லைவில் நீங்கள் கேள்வி கேட்கலாம்.